ஈரோடு மாவட்டம் தாளவாடியில் மக்களுடன் முதல்வர் திட்டம் இன்று தாளவாடியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் அன்றாடம் அரசு துறைகளை அணுகும் பொதுமக்களுக்கு அரசு அலுவலர்கள் வழங்கும் சேவைகளை மேலும் செம்மைப்படுத்தி அரசின் சேவைகள் எளிதாக சென்று சேருவதற்கு தீட்டப்பட்ட திட்டம் மக்களுடன் முதல்வர் திட்டமாகும். இத்திட்டம் முதற்கட்டமாக நகரப் பகுதிகளில் அமல்படுத்தப்பட்டது. கடந்த ஆண்டு டிசம்பர் 18ஆம் தேதி மக்களுடன் முதல்வர் திட்டத்தை கோவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களை கொண்டு உள்ளூர் அளவிலேயே முகாம்களை நடத்தி அங்கு அளிக்கப்படும் மனுக்களுக்கு 30 நாட்களில் தீர்வு காணப்பட வேண்டும் என்று முதலமைச்சர் உத்தரவிட்டிருந்தார். மாநிலம் முழுவதும் 2058 முகாம்கள் நடத்தி 8,74,000 மனுக்களுக்கு இதில் தீர்வு காணப்பட்டது. இதன்படி நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள கோரிக்கைகளுக்கு கிடைத்த தீர்வினால் மக்கள் பலர் திருப்தி அடைந்தனர். வெற்றிகரமாக நகர பகுதிகளில் நிறைவேற்றப்பட்ட மக்களுடன் முதல்வர் திட்டம் தற்போது ஊரக பகுதிகளிலும் விரிவுபடுத்தப்பட்டது. இந்நிலையில் இன்று தாளவாடியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தாளவாடி ஊராட்சிக்கு உட்பட்ட தொட்டகாஜனூர், அண்ணாநகர், சேஷன் நகர், ஓசூர், ராமாபுரம், பாரதிபுரம் உள்ளிட்ட கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. இதில் எரிசக்தித் துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, காவல்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, வீட்டுவசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, சமூகநலன் மற்றும் மகளிர் உரிமைத் துறை, வாழ்வாதார கடனுதவிகள், ஆதி திராவிடர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை ஆகிய 10க்கும் மேற்பட்ட துறைகள் சார்ந்த அலுவலர்கள் தாளவாடி ஊராட்சிக்கு உட்பட்ட பொதுமக்களின் கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை பெற்றுக்கொண்டனர். எதிரொலி செய்திகளுக்காக தாளவாடி தாலுகா செய்தியாளர் சத்தார்.